எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அருமையான மட்டன் குழம்பு தாங்க. தண்ணி குழம்புன்னு கூட சொல்லலாம். நம்ம தண்ணியாக வேணும்னாலும் வச்சுக்கரலாம், கெட்டியாக வேணும்னாலும் வச்சுக்கரலாம். இந்த குழம்பு சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதேமாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஒரு 150 கிராமுங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். வெங்காயம் எண்ணெயிலேயே வதக்கி நம்ம அரைக்க போகிறோம். பூண்டு இஞ்சியெல்லாம் நான் கம்மியாக தாங்க சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னா அந்த பூண்டு இஞ்சி வாசம் தான் குழம்புல அதிகமாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி அதை கட் பண்ணி சேர்த்தாச்சுங்க. நம்ம நல்லா வதக்கிடலாம். உப்பு கொஞ்சம் போட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. பச்சை கருவேப்பிலை, தக்காளி ஒரு சின்ன சைஸ் 2 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் நிறைய போடக்கூடாது மட்டன் குழம்புக்கு. அதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். தேங்காய் வந்து மிக்சியில் தான் அடித்து வச்சுருக்கேன். ஒரு அரை முடி தேங்காய், கொஞ்சம் பெரிய சைஸாகவே தாங்க இருந்துச்சு தேங்காய். அதையுமேவும் நம்ம வதக்கிடலாம் நல்லா. இந்த மாதிரி வதக்கி மசாலா எல்லாமே வதக்கி செய்யும்போது குழம்பு டேஸ்ட்டு இருக்கும். இப்போ வீட்டு குழம்பு தூள் ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கிறலாங்க. 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு, வெஜ்ஜு குருமா இதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு குழம்பு பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு ஸ்பூனு. தனி மிளகாத்தூள் அது போட்டிருக்கேங்க. காஷ்மீர் சில்லி போட்டு அரைச்சது நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக. காரமும் கொஞ்சம் எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், எண்ணெயிலேயே அந்த மசாலா எல்லாமே சேர்த்து வதக்கும்போது நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். 1 கிலோ தனி கறி இல்லைங்க, எலும்பும் மட்டன் சேர்ந்தது தான். 1 கிலோ வாங்கணும். மஞ்சத்தூள் போட்டு கழுவியாச்சு சுத்தமாக. இப்போ கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், சீரகம், உப்பு போட்டு குக்கரில் மூடி வச்சு விட்டுறலாங்க. இது கொஞ்சம் முத்துன கறி மாதிரி இருந்துச்சு, அதனால் ஒரு 7-8 விசிலெல்லாம் விடலாம்னு நான் விட்டுருக்கேன். இளம் ஆட்டுக்குட்டின்னா ஒரு 2-3 விசிலே போதுங்க. ஏன்னா நம்ம குழம்புலையும் வேக வைப்போம் இல்லையா, அதனால் நல்லா வெந்துடும். இப்போ அரைச்சிக்கரலாம். முந்திரி பருப்பு ஒரு 5-6 இது முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பக்கத்து அடுப்பில் வச்சு விட்டு அது வேகட்டும். அவங்களும் நம்ம தாளிச்சுக்கிறலாம் குழம்புக்கு. எண்ணெய் ஒரு தேவையான அளவு ஒரு 4-5 ஸ்பூனே தாராளமாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயவும் பட்டை, கிராம்பு, லவங்கம் இது எல்லாமேவும் ஒன்று ஒன்று தாங்க சேர்த்துருக்கேன். பிரியாணி இலை 2 அதை போட்டு நல்லா பொரியவும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாளித்து விட்டு நம்ம வச்சோம்னா நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வரும். கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை சேர்த்து இப்போ மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கிடலாம். நல்லா வெங்காயமெல்லாம் வதங்கவும் மசாலா பாருங்கள், கலர்ஃபுல்லாக பார்க்கும்போதே அவ்வளோ கெட்டியாக நல்லாயிருக்கும்.
குழம்பு நம்ம கெட்டியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னாலும் வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாக தான் வைக்கிறேன். தண்ணி குழம்பு மாதிரி வைக்கும்போது நல்லா அருமையாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சு விட்டுறலாம், காயட்டும். பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது குக்கர்லேயும் மட்டன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்குங்க, வெந்துக்கிட்டு இருக்குது. அதுவுமே வெந்துருச்சு. இன்னும் அந்த விசிலை எடுத்து விட்டுட்டு நம்ம இந்த குழம்புல போட்டு விட்டுறலாம். அந்த கறியை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த விசில் வந்து அடங்குற வரைக்கும் இருக்கக்கூடாது, வேர்வை தண்ணியெல்லாம் விழுந்துடும். அதனால் அந்த விசில் எடுத்து விட்டு நான் உடனே டக்குன்னு எடுத்துட்டேன். 7-8 விசில் விட்டேங்க, கறி வெந்துருச்சு. இப்போது நம்ம இதில் ஊற்றிக்கிடலாம். கறி எல்லாத்தையுமே அந்த தண்ணி எல்லாமே ஊற்றி குழம்பு காயிற வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் சிம்லேயே வச்சு காய வச்சோம்னா நல்லா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிரும். 1 கிலோ கறிக்கு இந்த மீன் குழம்பு சட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த வெந்து வரும்போது அப்படியே கொஞ்சம் சுண்டும் குழம்பும், அப்போ கரெக்ட் அளவாக பக்குவமாக இருக்கும். உப்பு ஏற்கனவே நம்ம கறியில் அந்த மசாலா எல்லாமே போட்டிருக்கோம். இப்போ குழம்புக்கு தேவையானதை பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்கலாம். போட்டாச்சுங்க. நல்லா குழம்பு காஞ்சி வருது பாருங்கள். பார்க்கும்போதே அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாப்பாடு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பழைய குழம்புலாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். விசேஷ வீட்டுகள்லாம் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. அது நம்ம வீட்டு பொடியை வச்சு அரைச்சி செய்யும்போது நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.